Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அடுத்த கொள்ளிடம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட அரசூர் முதல் காப்பியக்குடி வரை உள்ள சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவு உள்ள சாலை முழுவதும் பழுதடைந்து மிகவும் மோசமான நிலையில் உள்ளது. காப்பியக்குடி, மணலகரம், வைரவனியிருப்பு, கண்டி, ராஜநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் இந்த சாலையின் வழியே சென்று வருகின்றனர். குண்டும் குழியுமாக உள்ள சாலையில் பலர் இருசக்கர வாகனத்தில் வரும்பொழுது நிலை தடுமாறி கீழே விழுந்து விபத்திற்குள்ளாகி வருவதால் இந்த 4 கிலோமீட்டர் கிராம சாலையை சீரமைத்து தரக்கோரி அரசூர் இணைப்பு சாலையில் கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த கொள்ளிடம் போலீசார் மற்றும் கொள்ளிடம் வட்டார வளர்ச்சி அலுவலர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்பொழுது வட்டார வளர்ச்சி அலுவலர் 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சாலையில் பழுதான இடங்களை சரி செய்வதாக கூறினார். இதை ஏற்காத கிராம மக்கள் தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் புதிய சாலை முழுவதுமாக அமைத்து தர ஏற்பாடு செய்யப்படும் என தெரிவித்ததன் பேரில் கிராம மக்கள் சாலை மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
அரசூர் முதல் கூத்தியம்பட்டி சாலையானது சுமார் ஒரு 15 ஆண்டு காலமாக போடாமல் மிகவும் பேராபத்துக்கு உள்ளாகிறது. இதில் பல ஆம்புலன்ஸ்கள், ஆட்டோக்கள், பள்ளி வேன்கள் முற்றிலும் வந்து செல்வதால் மிகப்பெரிய சிரமத்திற்கு ஆளாகின்றன. எனவே இன்று காலை சரியாக 9:30 மணி அளவில் அரசூர் ஊர் பொதுமக்கள் மற்றும் கூத்தியம்பட்டை ஊர் பொதுமக்கள் சார்பாக இந்த சாலை மறியலானது எங்களது அரசூர் ஊர் பொதுமக்கள் தலைமையில் நடைபெற்றது. இல்லை, இந்த ரோடை சுற்றிலும் போட முடியலன்னா அடுத்த கட்ட நடவடிக்கையாக நாங்கள் எல்லாருமே தேர்தலை புறக்கணிக்கிறோங்கிறத இந்த வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.